வணக்கம், நான் Nilavenba organic farmலேருந்து மேகலா சண்முகம் பேசுகிறேன். தொடர்ந்து நாட்டு மாடு பற்றியும் இயற்கை விவசாயத்தை பற்றியும் பல பதிவுகள் பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
Nilavenba channel
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.
யூடியூப்ல சர்ச் பண்ணீங்கனாக்கா.
நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு வியூவும் நாட்டு மாடும் இயற்கை விவசாயமும் பாதுகாக்கப்படும்ன்றதை மறந்துடாதீங்க. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா பஞ்சகவ்ய விளக்கு பற்றி தாங்க. ஸோ பஞ்சகவ்ய விளக்கு எதுக்காக ஏற்றுறாங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா பாசிட்டிவிட்டி. அதை தவிர்த்து நம்மளுக்கு வீட்டில் வந்து ஹோமம் பண்ண எஃபெக்ட் வந்து இந்த பஞ்சகவ்ய விளக்கு கொடுக்கும். இந்த பஞ்சகவ்ய விளக்கு எதை வச்சு செய்கிறோம்னு பார்த்தீங்கன்னா சாணம் பவுடரு, கோமியம், அதுக்கப்புறம் பால், தயிர், நெய், இந்த 5 பொருளையும் வச்சு தான் செய்கிறோம். ஸோ அந்த செய்கிறதுல வந்து நம்ம இன்னும் முக்கியமான ஒரு விஷயம் எதை ஆட் பண்ணுறோம்னா, ஹோமம்ல, அதாவது நம்ம வீட்டில் வந்து கணபதி ஹோமம் அந்த மாதிரி ஹோமம் பண்ணும்போது என்னென்ன பொருட்கள் எல்லாமே ஆட் பண்ணுவோமோ அத்தனை பொருட்களுமே இதை என்ன பண்ணுறோம்னா பச்சையாக வாங்கிட்டு வந்து நம்ம பவுடராக வாங்காமல் இதை எல்லாத்தையுமே அப்படியே மெட்டீரியலாக வாங்கிட்டு வந்து நல்லா காய வச்சு நம்ம அரைக்கிற நம்மளோட மிஷினில் அரைச்சி அதை வந்து ஒரு பர்சன்டேஜ் அதில் கலக்கிறோம். ஸோ கலக்கும் போது என்ன ஆகும்னா அந்த பஞ்சகவ்ய விளக்கு நீங்கள் ஏற்றும் போது ஃபுல்லாக எரிஞ்சு முடிஞ்சிடும். விளக்கு வந்து நீங்கள் திரி போட்டு ஏற்றுனீங்கன்னா விளக்கா எரிஞ்சு முடிஞ்சு அதுக்கப்புறம் வந்து அது அகர்பத்தி மாதிரி எரியும். ஸோ அந்த அகர்பத்தி மாதிரி எரியும் போது என்ன ஆகும்னா கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ஒரு ஹோமம் எஃபெக்ட் வீட்டில் பண்ணது மாதிரி கிடைக்கும். ஸோ இதை வந்து டெய்லி பண்ணிக்கிட்டே இருக்கும் போது வீட்டில் பாசிட்டிவ் வைப்ஸ் அதிகமாக இருக்கும். இதை எதையுமே நம்ம வந்து பொருளாக வாங்காமல், அதாவது பவுடராக வாங்காமல் அத்தனை பொருளையுமே நம்ம வாங்கிட்டு வந்து வழக்கமாக இந்த மாதிரி தான் செய்கிறோம். கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களோட.